எச்சப்பைய CN Ramamurthy எல்லாம் பேச வச்சு சில்லற பாக்குறதுக்கான சேனல் நடத்துறீங்க. இதுக்கு பலான படத்தினால தூக்கி போட்டு பணம் பார்த்துட்டு போயிடலாம்டா மானம் கெட்டவனுங்களா. திமுக காரன் எழுதி கொடுக்கறத உளறத்துக்கு ஒரு ஊடகமாடா? இதெல்லாம் ஒரு பொழப்பாடா? உப்பு கெட்ட இந்த திமுக கைகூலி ஊடகங்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளார என்ன நடக்குது, பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளார நீ தான் சொன்னீங்க. ஏன்னா 4 நாள் வரைக்கும் முன்னாடி வரைக்கும் என்னடா உட்காந்துட்டு பேசிட்டு இருந்தீங்க? பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரம் இல்லாம இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி அழிஞ்சு போயிருக்கு. நீங்க இன்னைக்கு தமிழ்நாடே ஏன்டா பாமக பத்தி பேசுறீங்க? ஏண்டா பாஜக தலைவர் மாத்தப்பட்டிருக்கிறாங்க, 2 அமைச்சருடைய தம்பிங்க கம்பியிட போறானுங்க, ஒரு அமைச்சர் ஆபாச பேச்சு பேசிக்கிட்டு தெரியுறா, ஒரு கூட்டணி உருவாயிருக்கு, 5 விஷயம் 2 நாள் நடந்திருக்கு. ஆனா எவனும் அதை பத்தி பேசுறது இல்ல, பாமக தான் புடிச்சு தொங்கிட்டு இருக்கிறானுங்க. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய முடிவை பொறுத்தான் 2026 எது நிகழ்ந்தாலும் நிகழணும். இவங்களுக்கு தெரியும் பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளவு பலமா இருக்குன்னு. முன்னாடி பாமக ஒண்ணுமே இல்லைன்னு பேசுறதுக்கும் காரணம் இருக்கு, இன்னைக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு பாமக புடிச்சு தொங்கறதுக்கும் காரணம் இருக்கு. ஏன்னா இது எங்கள் ஐயா, எங்கள் அண்ணன், எங்கள் கட்சி, எங்களுக்கு தெரியும். நீங்க பொத்திக்கிட்டு இருங்க.